தமிழ்நாட்டில் அமைக்கப்பட இருக்கும் இரண்டு புதிய ரயில் பாதை திட்டங்களுக்கு டெண்டர் வெளியிட்டிருக்கின்றது தெற்கு ரயில்வே. சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கிடப்பில் கிடக்கும் நாகப்பட்டினம் திருத்துறைப்பூண்டி புதிய ரயில் பாதை திட்டம் மற்றும் பாதியிலேயே நிற்கும் சின்ன சேலம் கள்ளக்குறிச்சி திட்டம், இந்த இரண்டு புதிய ரயில் பாதை திட்டங்களுக்கு தடம் அமைப்பது, ரயில் நிலையம் அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு விதமான பணிகளுக்கு டெண்டர் வெளியிட்டிருக்கின்றது தெற்கு ரயில்வே. எங்கெல்லாம் இந்த வழித்தடங்களில் ரயில் நிலையங்கள் வர இருக்கின்றது, எவ்வளவு பணிகள் மேற்கொள்ள இருக்கிறாங்க, அதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வேயின் கீழ் சேலம் ரயில்வே கோட்டத்தில் சின்ன சேலம் கள்ளக்குறிச்சி இடையான புதிய ரயில் பாதை திட்டம், அதே போலவே திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தின் கீழ் நாகப்பட்டினம் திருத்துறைப்பூண்டி இடையான புதிய ரயில் பாதை திட்டம், இந்த இரண்டு புதிய ரயில் பாதை திட்டங்களுக்காக பல்வேறு பணிகளுக்கு தான் தற்போது டெண்டர் வெளியிட்டிருக்கிறாங்க. முதலாவதாக சின்ன சேலம் கள்ளக்குறிச்சி ரயில் பாதை திட்டம் பற்றி பார்க்கலாம். சின்ன சேலமிலிருந்து கள்ளக்குறிச்சி வரை சுமார் பதினாறு கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய ரயில் பாதை அமைப்பதற்கு கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திட்டமிடப்பட்டு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. அடிக்கல் நாட்டப்பட்டதிலிருந்து இந்த பணிகளில் எந்த ஒரு முன்னேற்றமே கிடையாது. இருப்பினும் கடந்த ஒரு சில ஆண்டுகளாக இந்த திட்டத்திற்கான பணிகளை விறுவிறுப்பாக சேலம் கோட்டம் துவங்கியது. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய மாநில அரசு இணைந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டமாகும். மத்திய அரசு ஐம்பது சதவீத நிதி ஒதுக்கீடுகிறது. அதே போல மாநில அரசு ஐம்பது சதவீத நிதி ஒதுக்கீடு செய்து தான் இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க. சின்ன சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி ரயில் நிலையங்களுக்கு இடையில ஒரே ஒரு ஹால்ட் ரயில் நிலையம் பொற்படாக்குறிச்சி என்கிற ரயில் நிலையம் மட்டும் வருகின்றது. இந்த திட்டத்தின் முதற்கட்டமாக சின்ன சேலத்திலிருந்து பொற்படாக்குறிச்சி வரை சுமார் பதினாறு கிலோமீட்டர் தூரத்திற்கு முழுவதும் ரயில் பாதை அமைக்கப்பட்டு ரயில் நிலையம் அமைக்கப்பட்டு கடந்த ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கமிஷனர் ஆஃப் ரயில்வே சேஃப்டி தலைமையில் சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் ஆனது வெற்றிகரமாக நடைபெற்றது. இருப்பினும் இந்த தடத்தில் மீதம் இருக்கக்கூடிய ஐந்து கிலோமீட்டர் பணிகள் எதுவுமே துவங்கப்படாமல் தான் இருக்கின்றது இப்போது வரைக்குமே. பொற்படாக்குறிச்சியிலிருந்து கள்ளக்குறிச்சி வரை மீதம் இருக்கக்கூடிய ஐந்து கிலோமீட்டருக்கான பணிகள் எதுவுமே இப்போது வரை துவங்கப்படவில்லை. இப்போது அந்த பணிகளை மேற்கொள்வதற்கு தான் டெண்டரை வெளியிட்டிருக்கிறாங்க. சுமார் நூற்றி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு அனைத்து கட்ட பணிகளையும் முடித்து பொற்படாக்குறிச்சி மற்றும் கள்ளக்குறிச்சி இடையே ரயில் பாதை அமைப்பதற்கான பணிகளுக்கு தற்போது இரண்டு ஆண்டு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதற்குள் இந்த பணிகளை முடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறாங்க. அண்ட் ஒரு சில மாதங்கள் முன்னாடி பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்லாம் வந்துருந்துச்சு, பொற்படாக்குறிச்சியிலிருந்து ரயில்கள் இயக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை முன் வச்சிருந்தாங்க. ஆக்சுவலி பொற்படாக்குறிச்சி அப்படிங்கிறது ஒரு ஹால்ட் ரயில்வே ஸ்டேஷன், ஒற்றை நடைமேடை கொண்ட ஸ்டேஷன். ஹால்ட் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து Train ஆபரேஷன் பண்றது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒன்று. எனவே கள்ளக்குறிச்சி வரை முழுவதும் ரயில் பாதை அமைக்கப்பட்ட பிறகு இங்கிருந்து ரயில் சேவை துவங்கப்படும். இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் இந்த சின்ன சேலம் கள்ளக்குறிச்சி ரயில் பாதை திட்டம் முழுவதும் நிறைவடைந்து விடும் நிலையில் இந்த திட்டத்தை கள்ளக்குறிச்சியுடன் நிறுத்தாமல் இந்த திட்டத்தை அங்கிருந்து அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரம் உள்ள திருவண்ணாமலை வரை நீட்டிப்பதற்கும் திட்டமிட்டிருக்கிறாங்க. அதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கக்கூடிய பணிகளும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த திட்டம் ஒரு முடிவுறும் திட்டமாக அல்லாமல் ஒரு தொடர் கதை, ஒரு தொடர் ரயில் பாதையாக திருவண்ணாமலை வரை சென்று சேர இருக்கின்றது. அது வரும் காலங்களில் அமைப்பதற்கான பணிகளை துவங்குவாங்க. எனவே கள்ளக்குறிச்சியிலிருந்து திருவண்ணாமலை நீட்டிப்பு என்பது ஒரு வருங்கால நீட்டிப்பு திட்டமாகும். தற்போதைக்கு அந்த திட்டத்திற்கு எந்த ஒரு அறிவிப்புமே கிடையாது. இருப்பினும் அப்போது அதற்கான ஆய்வுகள் நடத்த துவங்கிட்டாங்க. எனவே மீதம் இருக்கக்கூடிய அந்த ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கான பணிகளுக்கு தற்போது டெண்டர் வெளியிட்டிருக்கிறாங்க. மிக விரைவில் பணிகள் துவங்க இருக்கின்றது.
பொற்படாக்குறிச்சியிலிருந்து கள்ளக்குறிச்சி வரை. இதே போலவே திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தின் கீழ் நாகப்பட்டினம் திருத்துறைப்பூண்டி இடையான புதிய ரயில் பாதை திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சாங்ஷன் செய்யப்பட்டது. அப்போதிலிருந்து சுமார் பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக தற்போது வரை கிடப்பில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் பாதை திட்டமாக தான் இது இருந்து வருகின்றது. ஆனால் இனிமேல் இருக்க போவது கிடையாது. முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நாகப்பட்டினத்திலிருந்து திருக்குவளை வழியாக திருத்துறைப்பூண்டி வரை அமைக்கப்பட இருக்கும் இந்த திட்டம் இந்த திட்டம் அறிவிக்கப்படுவதற்கு முன்னாக வேளாங்கண்ணிலிருந்து திருத்துறைப்பூண்டி இணைப்பதாக தான் ஒரு திட்டமாக இருந்தது. இருப்பினும் பல்வேறு காரணங்களை காரணம் காட்டி இந்த திட்டமானது நாகப்பட்டினம் திருத்துறைப்பூண்டி திட்டமாக மாற்றி அமைக்கப்பட்டது. ஏனென்றால் பல்வேறு விதமான காரணங்கள் கூறப்படுகின்றது. இந்த முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் புதிய வழித்தடத்தில் மொத்தமாக ஐந்து ரயில் நிலையங்கள் அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டது. தற்போது அதில் ஒரு ரயில் நிலையம் நீக்கப்பட்டு நான்கு ரயில் நிலையங்கள் மட்டுமே அமைக்க திட்டமிட்டுள்ளனர். இந்த வழித்தடத்தில் மொத்தமாக பதினோரு பெரிய பாலங்களும் எழுபத்தி நான்கு சிறிய பாலங்களும் அமைந்திருக்கின்றது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பே இந்த வழித்தடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பே இந்த வழித்தடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கால்வாய்கள், ஆறுகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா பாலங்கள் அமைக்கக்கூடிய பணிகள் எல்லாமே துவங்கி அதெல்லாமே முடிச்சிட்டாங்க. அதே போல ஒரு சில ஆறுகளுக்கு இடையில பார்த்தீங்கன்னா தூண்கள் மட்டும் அமைக்கப்பட்டுள்ளது, கிரேடர் அமைக்கப்படாமல் இருக்கிறது. இப்போ ரீசெண்டா தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு கூட டெண்டர் வெளியிட்டிருந்தாங்க திருச்சி கோட்டத்தின் சார்பாக. அதாவது கடுவையாறு, வெள்ளையாறு மற்றும் பாண்டவையாறு ஆகிய மூன்று ஆறுகளுக்கு இடையில தூண்கள் மட்டும் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதியில் கிரேடர் பாலங்களை அமைத்து இரு திசைகளிலும் இணைப்பதற்கான டெண்டரை வெளியிட்டிருந்தாங்க. அதே போலவே மீதம் இருக்கக்கூடிய பால பணிகள், எர்த் ஒர்க் பணிகள், அதே போலவே கரை அமைப்பது, ஜல்லிக்கற்கள் அமைப்பது, இது போன்ற பல்வேறு விதமான பணிகளுக்கு டெண்டர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த பணிகள் எல்லாமே மிக விரைவில் துவங்கப்பட இருக்கும் நிலையில் இந்த திட்டமானது, இந்த புதிய ரயில் பாதை திட்டமானது பல்வேறு விதமான அகல ரயில் பாதை திட்டங்களுடன் இணைக்கப்பட்ட ஒரு திட்டமாகும். அகல ரயில் பாதை திட்டங்களை பொறுத்தவரை திருவாரூர், பட்டுக்கோட்டை, காரைக்குடி இடையே இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முழுவதும் மீட்டர் கேஜ் ரயில் பாதை அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டது. அதே போலவே திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளி இடையே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மீட்டர் கேஜ் ரயில் பாதை அகலப்பாதையாக மாற்றப்பட்டு ரயில் போக்குவரத்து துவங்கப்பட்டது. இதே போலவே இந்த திட்டத்தில் இறுதிக்கட்டமாக இருந்த காரைக்கால் பேரளம் வழித்தடம் மீட்டர் கேஜ் ரயில் பாதை அகலப்பாதையாக மாற்றக்கூடிய பணிகள் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறைவு பெற்றுள்ளது. இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய மேலும் ஒரு பகுதி தான் இந்த திருத்துறைப்பூண்டி நாகப்பட்டினம் புதிய ரயில் பாதை. தற்போது இந்த மீட்டர் கேஜ் ரயில் பாதைகளை அகலப்பாதையாக மாற்றக்கூடிய பணிகள் அனைத்தும் நிறைவு பெற்றுவிட்ட நிலையில் தற்போது இந்த புதிய ரயில் பாதை அமைப்பதற்கான பணிகளை திருச்சி கோட்டம் துவங்கி இருக்கிறாங்க. இந்த வழித்தடத்தில் மொத்தமாக நான்கு ரயில் நிலையங்கள் தற்போது தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. ஒரு ரயில் நிலையம் மட்டும் விடுபட்டு விட்டது. மொத்தமாக இரண்டு ஹால்ட் ரயில் நிலையங்களும் இரண்டு கிராசிங் ரயில் நிலையங்களும் வர இருக்கின்றது. ஹால்ட் ரயில் நிலையங்களை பொறுத்த வரைக்கும் ஒற்றை நடைமேடைகளை கொண்ட ரயில் நிலையமாகும். கிராசிங் ரயில் நிலையங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு தண்டவாளம், இரண்டு நடைமேடை இது போன்ற கட்டமைப்புகளை கொண்டதாகும். அதன்படி நாகப்பட்டினம் சந்திப்பிலிருந்து செம்பியான் மகாதேவி என்கிற ஒரு ரயில் நிலையமானது ஹால்ட் ரயில் நிலையமாக வருகின்றது. அதற்கு அடுத்தபடியாக பாலக்குறிச்சி என்கிற ரயில் நிலையம் கிராசிங் நிலையமாகவும், திருக்குவளை ரயில் நிலையம் கிராசிங் நிலையமாகவும், இறுதியாக எட்டுக்குடி ரயில் நிலையம் ஹால்ட் ரயில் நிலையமாகவும் வந்து திருத்துறைப்பூண்டியில் இந்த வழித்தடம் சேர்கின்றது. ஒரு ரயில் நிலையம் மட்டும் விடுபட்டு விட்டது நான் கூறியிருப்பேன், அதுதான் பாப்பா கோவில் என்கிற ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையம் என்பது நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி பாதை பிரிந்து செல்லக்கூடிய பகுதியில் இருக்கிறது. இருப்பினும் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால்ட் ரயில் நிலையம் அமைப்பதற்கு முன்னதாக திட்டமிட்டிருந்தாங்க. பட் இப்போ அதை வந்து டிராப் பண்ணிட்டாங்க. இந்த நான்கு ரயில் நிலையங்களுக்கான கட்டமைப்புகளை ஏற்படுத்துவதற்கு தற்போது டெண்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படி ஹால்ட் மற்றும் கிராசிங் ரயில் நிலையங்கள்ல ரயில் நிலைய கட்டிடம் அமைப்பது, அதே போலவே நடைமேடைகள் அமைப்பது, நடைமேடைகளுக்கான நிழற்குடை அமைப்பது, மழை நீர் கழிவு நீர் உள்ளிட்ட செல்வதற்கான வடிகால் அமைப்பது, அதே போலவே ரயில் நிலைய பகுதிகளான சாலை, அதே போல பார்க்கிங், இது போன்ற பல்வேறு விதமான அமைப்புகளை ஏற்படுத்துவது. இது மட்டுமல்லாமல் கழிவு நீர் செல்வதற்கான செப்டிக் டேங்க், நடைமேடைகளுக்கான கழிப்பறை, நடைமேடைகளுக்கான ஒளி விளக்குகள், இது போன்ற பல்வேறு விதமான, அதாவது ஒரு ரயில் நிலையத்திற்கு தேவையான அனைத்து விதமான அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கான ஒரு டெண்டர் தான் தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டம். சுமார் பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த ரயில் பாதை திட்டம் தற்போது புத்துயிர் பெற்றிருக்கிறது என்றுதான் கூற முடியும். ஏனென்றால் அந்த அகல ரயில் பாதை திட்டங்கள் அனைத்துமே முடிந்த பிறகுதான் இந்த புதிய ரயில் பாதை திட்டத்தை இப்போது துவங்கி இருக்கிறாங்க. மேலும் இது ஒரு எலிவேட்டட் காரிடார், அதாவது தரைப்பகுதியிலிருந்து உயர் மட்டத்தில் தான் ரயில் போக போகுது. அதற்கான ஏற்கனவே அமைக்க வேண்டிய பல்வேறு விதமான பாலங்கள், சுரங்க பாதைகள், இது போன்ற பல்வேறு விதமான விஷயங்கள் அமைச்சு முடிச்சிட்டாங்க. இந்த வழித்தடத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு மீதம் இருக்கக்கூடிய பணிகள் ரயில் நிலையங்களை அமைப்பது, அதே போலவே உயர் மட்டத்தில் மணலை குவித்து அதற்கு மேல் தண்டவாளம் அமைப்பது, இது போன்ற விதமான பணிகளை தான் தற்போது துவங்க இருக்கிறாங்க. எனவே இன்னும் சில ஆண்டுகளில் இந்த பணிகள் அனைத்தும் முடிவு பெற்று இந்த வழித்தடத்தில் ரயில் போக்குவரத்து துவங்கும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பணிகளுக்கும் பார்த்தீங்கன்னா டெண்டர் வெளியிட துவங்கி இருக்கிறாங்க. இந்த திட்டத்தினுடைய முக்கியமான குறிக்கோளே முன்னதாக திருத்துறைப்பூண்டிலிருந்து வேளாங்கண்ணி இணைப்பதாக இருந்தது. பிறகு அது மாற்றி அமைக்கப்பட்டது. இருப்பினும் இப்போதும் வேளாங்கண்ணி செல்ல வேண்டும் என்றால் நாகப்பட்டினத்தில் சென்று என்ஜின் திருப்ப வேண்டிய ஒரு நிலைதான் ஏற்படும். இருப்பினும் ஏதாவது பைபாஸ் வழித்தடம் அமைப்பதற்கு திட்டமிட்டுள்ளார்கள் என்றால் அது எந்த விதமான என்ஜின் திருப்புதலும் இல்லாமல் திருத்துறைப்பூண்டியிலிருந்து நேரடியாக வேளாங்கண்ணி செல்வதற்கான ஒரு பாதையாக அமையும். இருப்பினும் இப்போது வரை அது போன்ற எந்த ஒரு திட்டமே கிடையாது. திருத்துறைப்பூண்டியில் புறப்படக்கூடிய ரயில் எப்படி திருவாரூர் வழியாக நாகப்பட்டினம் போய் ரிவர்சல் போடுதோ அதே மாதிரி தான் இந்த ஷார்டஸ்ட் ரூட்ல போய் நாகப்பட்டினம் ரிவர்சல் போட்டு தான் வேளாங்கண்ணி போற மாதிரி இருக்கும். தற்போது இந்த வழித்தடத்தில் அமைக்கப்பட இருக்கும் நான்கு புதிய ரயில் நிலையங்களுக்கான ரயில் நிலைய கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கான டெண்டரை தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. மிக விரைவில் இந்த பணிகள் அனைத்துமே துவங்க இருக்கின்றது. இந்த வழித்தடத்தில் ஏற்கனவே அந்த பால பகுதியில் பார்த்தீங்கன்னா மீதம் இருக்கக்கூடிய பணிகள் எல்லாமே ஒவ்வொரு ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குது. இருப்பினும் இப்போது ரயில் நிலையங்கள் அமைப்பதற்கான டெண்டர் வெளியிட்டிருக்கிறாங்க. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னு சொல்ல முடியும். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.